நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி ஒரு எட்டு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டில் தென்னந்தோப்பு, பண்ணை வீடு, கூடவே விவசாய நிலம் இதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். அதை பற்றி டீட்டெயிலாக பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு டைரெக்டாக நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்கள்கிட்ட லேண்ட் ஏதாவது சேல்ஸுக்கு இருந்தாலும் என்னோடய நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உடுமலைப்பேட்டையிலேருந்து கிட்டத்தட்ட ஒரு பதினாலு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு. குடிமங்கலத்துலேருந்து எட்டு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் லொக்கேட் ஆகிருக்கு. உடுமலைப்பேட்டையிலேருந்து பல்லடம் வர்ற மெயின் ரோட்லேருந்து ஏழு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த இடம் லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீடியோவை முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த டீட்டெயிலும் மிஸ் ஆகாமல் நீங்கள் பார்க்க முடியும். அதில் இல்லாத ஏதாவது டவுட் இருந்தால் மட்டும் எனக்கு கால் பண்ணுங்கள். இதில் மொத்தம் அஞ்சு ஏக்கர் தென்னந்தோப்புங்க. வயசு பார்த்திங்கன்னா மூணு வயசு ஆகுது. உள்ளே வந்து களைக்கொல்லி இதெல்லாம் எதுவும் அடிக்கிறதில்ல, உழவு மட்டும்தான் ஓட்டி விட்ருக்காங்க. இப்போதைக்கு புல் வந்து மழை பெஞ்சதுனால நல்லா வளர்ந்துருக்கு. அதனால் மேய்ச்சலுக்காக புல் யூஸ் பண்ணிக்கிறாங்க. நாட்டு மாடுகள் ரெண்டு வச்சுருக்காங்க வீட்டு பால் தேவைகளுக்காக. தென்னங்கன்றுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு சில மரங்கள் பாலை விட ஆரம்பிச்சிருச்சு. இன்னும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு வருஷத்துலேருந்து ஒன்றரை வருஷத்துக்குள்ளே எல்லாமே காப்புக்கு வந்துடும். இந்த அஞ்சு ஏக்கர் தென்னங்கன்று மரம் போக மீதி மூணு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட்டு மற்ற விவசாயங்கள் பண்ணிகிட்ருக்காங்க. இதில் பார்த்தா தட்டைப்பயிர் போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் மார்க்கெட்டுக்கு கொண்டு போய் சேல்ஸ் பண்ணிடுவாங்க. இல்லைனா நேரடியாகவே வந்து நம்ம இடத்துலையே வந்து பர்ச்சேஸ் கூட பண்ணிக்குவாங்க. இந்த தட்டைப்பயிருக்கு வந்து கேரளாவில் நல்ல டிமாண்ட் இருக்குங்க. அதனால் இவங்க வந்து தொடர்ந்து இந்த பயிர் போட்டிருக்காங்க. ரேட்டும் வந்து நல்ல ரேட் கிடைக்குதுங்க. மற்ற வெள்ளாமையை கம்பேர் பண்ணும்போது தட்டைப்பயிர்லேருந்து கொஞ்சம் வருமானம் சேர்த்தியே வருதுங்க. இதனோட முதலீடுமே வந்து ரொம்ப குறைவாக இருக்குது. குறைவான முதலீட்டில் நல்ல மகசூல் ப்ளஸ் வருமானம் எல்லாமே வருதுங்க. இதுக்கு வந்து தண்ணி வந்து நல்லா பாஞ்சுங்க. ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இது எல்லாமே மொத்தமாக மூணு ஏக்கர் எழுபத்தஞ்சு சென்ட் எம்டி லேண்டு ஃபுல்லாகவே ட்ரிப் இரிகேஷன் போட்டிருக்காங்க. இந்த தட்டைப்பயிர் கூட ட்ரிப் இரிகேஷனில் தான் இப்போ போட்டிருக்காங்க. இந்த லேண்ட் நீங்கள் ஒரு வேளை வாங்கினா எந்த ஒரு பராமரிப்பு செலவும் பண்ணவே தேவையில்லைங்க. ஆல்ரெடி எல்லா வகையான வசதிகளும் செஞ்சு வச்சுருக்காங்க. டோட்டலாக இந்த லேண்டுக்குள்ளே ரெண்டு கிணறு இருக்குங்க. ஏழரை ஹெச்பி சர்வீஸ் இருக்குங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற கிணறு பார்த்திங்கன்னா நூறு அடி கிணறுங்க. மழை இல்லாத வெயில் காலத்தில் கூட அஞ்சு ஏக்கர் தென்னை மரம் ப்ளஸ் எல்லா லேண்டுமே பாயக்கூடிய அளவுக்கு நல்ல தண்ணீர் வசதி ஊற்றுருக்கிற ஒரு நல்ல கிணறுங்க.
இது போக இன்னொரு கிணறு இருக்குதுங்க. அது வந்து ஒரு எழுபது அடி வருதுங்க. அதுவும் நல்ல தண்ணி சோர்ஸ் இருக்கக்கூடிய கிணறுங்க. இந்த லேண்டை ஒட்டியே பிஏபி கனால் போயிட்டுருக்குங்க. பிஏபி வாய்க்காலில் தண்ணி போகும்போது கிணறு ரெண்டு கிணறுமே வந்து சீக்கிரமாக ஊற்று வந்துருங்க. இந்த ரெண்டு கிணறு போக போர் ஒரு ரெண்டு போர் இருக்குதுங்க. ஏழ்நூறு அடியில் ஒன்று, தொள்ளாயிரம் அடியில் ஒன்று, ரெண்டு போர் இருக்குங்க. ரெண்டுமே நல்ல போருங்க. அதுவும் வந்து மழை இல்லாத வெயில் காலத்தில் இதுக்கு வந்து நல்லா சப்போர்ட் பண்ணுதுங்க. அதனால் தண்ணி பிரச்சனை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நீங்கள் முழு நேரமாக விவசாயம் பண்ணுறதுக்கு இது ஒரு ஏற்ற ஒரு சரியான பூமிங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது அந்த போருங்க. இப்போ வந்து சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. ட்ரிப் இரிகேஷன் மூலமாக ஃபுல்லாகவே சின்ன வெங்காயம் போட்டிருக்காங்க. இதுக்கு வந்து இப்போ தான் ஒரு பதினஞ்சு நாள் பயிர் நடவு போட்டு பதினஞ்சு நாள் ஆகுதுங்க. இது ட்ரிப் இரிகேஷன் மூலமாக நல்ல முறையாக பாஞ்சிட்ருக்குங்க. இப்போ உரம் எல்லாமே பார்த்திங்கன்னா ட்ரிப் இரிகேஷன் மூலமாகவே போயிடும். அதனால் மேனுவல் ஒர்க் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஆட்கள் வந்து கம்மியாக தான் பிடிக்குங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே ஆட்டோமேட் பண்ணி வச்சுருக்காங்க. தோப்பு கூட நல்லா பராமரிப்பு பண்ணி இப்போவே உரம் மற்ற எல்லாமே நல்லபடியாக போட்டு ஏறக்குறைய ஒரு ஒன்றரை வருஷத்தில் இது ஃபுல்லாகவே காய்ப்புக்கு வந்துடுங்க. அதுலேருந்து நம்ம ஈல்டு வர ஆரம்பிச்சிரும், வருமானம் வர ஆரம்பிச்சிரும். இந்த லேண்டுக்கு வர்ற தடம் பார்த்திங்கன்னா பஞ்சாயத்து தடம். பஞ்சாயத்து தடத்தினோட பேசிங்லேயே அமைஞ்சிருக்கு. அதனால் தடம் வழி ரோடு ஆக்சஸ் எல்லாமே எந்த பிரச்சனையும் கிடையாது. அந்த பஞ்சாயத்து தடம் கூட ரோடு சேங்ஷன் ஆச்சுன்னா தார் ரோடாக போட்டுருவாங்க. அது வந்து சீக்கிரமாக போட்டுருவாங்க. இந்த லேண்டை பொறுத்த வரைக்கும் ஹண்ட்ரட் பர்சன்ட் பர்ஃபெக்டான வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. கிணறு வந்து ஜலமூலையில் இருக்குது. லேண்ட் பார்த்திங்கன்னா கிழக்கு வடக்கு சரிவாக அமைஞ்சிருக்குது. அதுவும் வாஸ்துப்படி அமைஞ்சிருக்குங்க. இந்த லேண்டுக்குள்ளே வரக்கூடிய தடம் கூட வாஸ்துப்படி நல்ல முறையில் அமைஞ்சிருக்குங்க. அதனால் வாஸ்து பற்றி எந்த கவலையும் கிடையாது, பர்ஃபெக்டாக இருக்குங்க. இதெல்லாம் போக இந்த லேண்டுக்குள்ளே மழை பெஞ்சால் மாடுகள் கட்டுறதுக்காக ஒரு மாட்டு கொட்டகை சின்ன லெவலில் இருக்குங்க. ஒரு ஆறு ஏழு மாடு வரைக்கும் கட்டலாம். அதுக்கு பக்கத்துலேயே சின்ன லெவலில் நாட்டுக்கோழிகள் வளர்த்துட்ருக்காங்க. அதுக்கு பார்த்திங்கன்னா வலை கட்டி உள்ளே உள்ளே வளர்த்திட்டுருக்காங்க நாட்டுக்கோழிகள். விவசாயத்து மேலே நல்ல ஈடுபாடு, ஆடு மாடு கோழிகள் வளர்க்குற விருப்பம் இல்லவங்களுக்கு இந்த லேண்ட் வந்து பர்ஃபெக்டாக செட் ஆகுங்க. இது வந்து மழை பெஞ்சால் தீவனங்கள் போட்டு வைக்கிறதுக்காக ஒரு சின்ன செட் போட்டிருக்காங்க. அதுக்குள்ளே நம்ம உரம் மற்ற தேவையான பொருட்கள் எல்லாம் உள்ளே வச்சுக்கலாங்க. தோப்புக்குள்ளே ஊடு பயிராக கூட சில தட்டைப்பயிர் இந்த மாதிரி நிறையா போட்டிருக்காங்க. இன்னும் ஒரு ஆறு மாதம் வரைக்கும் இதுக்குள்ளே ஊடு பயிராக நம்ம போடலாம்.
இந்த லேண்டுக்குள்ளே ஒரு பெரிய ஃபேமிலி தங்குற அளவுக்கு ஒரு வீடு இருக்குங்க. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிற அந்த வீடு தாங்க அது. இந்த பண்ணை வீட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு பெரிய ஃபேமிலியே நல்லபடியாக தங்கலாங்க. ஓட்டு வீடு தான். லேபர் தனியாக தங்கறதுக்கும் விட்டுருக்காங்க. கார் செட் இருக்குங்க. இதை வாங்குறவங்களுக்கு எந்த ஒரு செலவுமே கிடையாதுங்க. நீங்கள் நேரடியாக ரீலொகேட் ஆகி இங்கே வந்து ஸ்டே பண்ணிவிட்டு விவசாயம் பார்த்துக்கலாங்க. ஆட்கள் கூட மக் பக்கத்தில் இருக்கிற கிராமத்தில் நல்லபடியாக கிடைப்பாங்க. ஆட்கள் எந்த ஒரு ஷார்ட்டேஜ் அந்த மாதிரியெல்லாம் கிடையாதுங்க. ஆட்கள் விவசாயத்துக்கு தேவையான ஆட்கள் எல்லாமே கிடைப்பாங்க. இந்த லேண்டுக்கு ஓனர் கோட் பண்ணுற ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப குறைவான ப்ரைஸ் தான் கோட் பண்ணுறாங்க. ஏக்கர் முப்பத்தி ஏழு லட்சம் கோட் பண்ணுறாங்க. தோப்பு, எம்டி லேண்டு, ரெண்டு கிணறு, ரெண்டு போரு, ஃபார்ம் ஹவுஸு, இது எல்லாம் சேர்த்து per acre thirty seven lakhs தான் கேட்குறாங்க. முப்பத்தி ஏழு லட்சம். அதுலேருந்து கூட நம்ம ஒரு குறைஞ்ச அளவுக்கு நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாங்க. உடனடி கிரயம் பண்ணுறதா இருந்தால் அதுலேருந்து இன்னும் கொஞ்சம் குறைச்சி கூட நம்ம பேசிக்கலாம். இந்த லேண்டை நேரில் பார்க்கணுன்னாலும் மேலும் தகவல்கள் ஏதாவது வேணும்னாலும் என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு விசிட் பண்ணுங்கள். இதே மாதிரி மேலும் பல வீடியோக்கள் பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்கள்கிட்ட நிலம் ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் ஸ்க்ரீனில் தெரியுற என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.